மரியாதைக்குரிய கோவை எஸ் ஏ பாஷா அவர்கள் மரணமடைந்திருக்கிறார்கள். அவருடைய இறப்புக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருடைய குடும்பத்தாருக்கும் ஆழ்ந்த இரங்கலும் அழகிய பொறுமையும் இறைவன் வழங்குவதற்காக அவர்களுக்காக நாம் பிரார்த்திக்கின்றோம். பாஷாபாய் அவர்களுடைய வாழ்க்கை என்பது எண்பதுகளில் இந்த கோவை மாவட்டத்தை மையப்படுத்தி இந்தியாவில் இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையாக வாழக்கூடாது என்று நினைக்கக்கூடிய ஒரு சில சக்திகள் செய்த அரசியல் சதியில் சிக்குண்டவர் அல்லது அதன் மூலமாக வெளியிலே வந்தவர் என்று கூட சொல்லலாம். இஸ்லாமிய மக்களை மையப்படுத்தி கோயம்புத்தூரில் செய்த பல்வேறு சதி செயல்களுக்கு எதிராக போராடக்கூடியவராக அவர் வெளிவந்து, அதே நேரத்தில் ஒரு சில விரும்பத்தகாத சம்பவங்கள் நடந்திருந்தாலும் ஒரு மக்கள் மீதான பற்று கொண்டவராகவே அவர் திகழ்ந்தார். எண்பத்தி ரெண்டு வயதில் பரோலில் வந்திருக்கக்கூடிய நிலையில் அவர் இன்றைக்கு நம்மை விட்டு பிரிந்திருக்கின்றார். தமிழ்நாடு அரசு சிறைவாசிகளினுடைய விஷயத்தில் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்கின்ற விடயத்தில் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் விடுதலையாகியிருக்கிறார்கள். மற்றவர்களுக்கு பரோல் கிடைத்திருக்கக்கூடிய நிலையில் மற்றவர்களும் அவர்களுக்கு பரோலிலிருந்து அவர்கள் முழு விடுதலை பெறக்கூடிய ஒரு சூழலை அரசுகள் உருவாக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும் இன்றைய தினம் முன்வைக்கின்றோம். அவருடைய இழப்பால் கவலையோடு இருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்தார்களுக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.